எனக்கு தெரியும், நம்ம கோவத்தோடு இருக்கும்போது நம்ம எடுக்கிற நிறைய முடிவுகள் வந்து அது எந்த மாதிரி போய் முடியுங்கிறது அப்புறம் தான் தெரியும். ஆனால் அதனால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு இதுவாக இருக்கும்.
லைஃப்பில் ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்தால் கூட நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, அவங்க மட்டும் எப்படி ஹாப்பியாக இருக்காங்க, இவங்க மட்டும் எப்படி ஹாப்பியாக இருக்காங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு தாட் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்துலயும் ஒரு டெஸ்பிரேஷன் இருக்கும் எனக்கு. இது செய்யணும் அது செய்யணும், பாஸ்ட் ஃபியூச்சர் அப்படி இப்படி சொல்லி லாட் ஆஃப் கன்ஃபியூஷன்.
இந்த தாமரை மலர் இருக்குது, ஒரே சேறு குளத்துல. சேரில் இருந்தாலும் சேர் மாதிரியே தெரியுது பூவா. சேரை உபயோகப்படுத்தி ஒரு அழகான நல்ல வாசனையோட இருக்கிற பூவா மாறி இருக்கதா இல்லையா? நாம் அப்படி இருக்க முடியுமே?
நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த மன உளைச்சல்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ரொம்ப வித்தியாசமான ஒரு பிரயாணமா இருந்தது.
ஒரே மாசத்துல எனக்குள்ள அவ்வளோ ஒரு மாற்றம், எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல.
என் லைஃப்லேயே வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்ததுன்னே சொல்லலாம்.
என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமுமே என்னை கேட்டிருக்காங்க, எல்லா சுச்சுவேஷன்லேயும் இவ்வளோ தெளிவாக இவ்வளோ நிதானமாக எப்படி உன்னால் இருக்க முடியுது?
நிறைய பேர் என்கிட்ட வர்றாங்க இப்படி, சத்குரு என்னால் தாங்க முடியல, வீட்டில் மாமியார் தாங்க முடியல, ஆஃபீஸில் பாஸ் தாங்க முடியல, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தாங்க முடியல, ஓ இவர் சரியில்லை அவர் சரியில்லை விட்டுட்டு ஓடி போனீங்கன்னா எங்கே ஓடி போனாலும் ஆகாது. உலகத்தில் பிரச்சனை ஒன்றும் கிடையாது, பல விதமான சூழ்நிலை இருக்குது. நாம் உண்மையாக புத்திசாலி இருந்தால் சூழ்நிலை எப்படியே வந்தாலும் சரி, அதில் நான் முன்னேற்றமாக போகிறது எப்படின்னு பார்த்துக்கணும் தானே.
இதை விட என்ன கற்றுக் கொடுத்துட்டு போகிறாங்க, நம்ம போகலான்னு ஒரு இருமாப்புலேயே போனேன். அந்த இருமாப்புங்கிறது என்னுடைய வாழ்க்கையை திருப்பி போட்ட திருப்புமுனையானது.
தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுவேன், ரீசனே இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கே தெரியாம எனக்குள்ள ரொம்ப ரொம்ப பொறுமை வந்திருக்குது.
ஏதோ ஒரு பாரம் இறங்குன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோடு இருக்கணும் அப்படின்ற ஆசைங்க நிறைய இருக்கும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். லாஸ்ட் 6 மந்த்தாக அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நடந்திருக்கு.
கொஞ்சம் தேவையான பயிற்சி, உணவில் கொஞ்சம் கவனம், வாழ்க்கை பற்றி கொஞ்சம் கவனம், விழிப்புணர்வாக கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா பாதி நோய் போயிடும் தானே.
Head to foot body pain இருந்தது. அந்த பெயின்லேருந்து மட்டும் இல்லை, என் வாழ்க்கையிலேயே பெரிய மாற்றத்தை எனக்கு ஈஷா யோகாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு கிடைச்சிது.
ஸோ ஹெச்ஓடி ஒரு நாள் கேட்டார், என்ன ரொம்ப அமைதியாயிட்டான் அப்படின்னு சொல்லி வந்து என் பக்கத்துல இருந்த ஃப்ரெண்டு சொன்னார், அவன் யோகா பண்ணுறான் அப்படின்னு சொல்லி.
ரொம்ப டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இருக்கும். பட் இப்போ வந்து ரொம்ப ஆழ்ந்த தூக்கம் இருக்கு.
My sleep quota has been completely changed and அந்த மாதிரி ஸ்டேஜ் ஃபியரா அப்படியெல்லாம் நான் இருந்திருக்கேன். நான் all this is a miracle.
Daily வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நான் அப்பாவோட போய் தோட்டத்தில் வேலை செய்யும்போது அப்பாவே சொல்லுவார், ஏய் என்னாலேயே பண்ண முடியல, நீ என்ன இன்னும் பண்ணிட்டு இருக்க?
காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரே டென்ஷனாக தான் இருக்கும்.
நீங்கள் மனம் அப்படி வச்சிருக்கீங்க, என்ன பண்ணாலும் பாதிப்பு தான், அதே மனம்தான். கல்யாணம் பண்ணாலும் அதே மனம்தான், பண்ணலைனாலும் சன்னியாசி ஆனாலும் அதே மனம்தான், போராட்டம். அது மாற்றிக்காம சூழ்நிலை மாற்றி போயிருந்தா என்ன வரும்?
முடிவு எடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்படுவேன். இப்போல்லாம் வந்துட்டு எங்கே போனாலும் அது வெற்றிகரமாக சூழ்நிலை அமையுது.
எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எடுப்பேன். இப்போ அப்படி கிடையாது.
கடந்த 12 வருஷமாக என் ப்ராக்டிஸ் ஒரு நாள் விடாமல் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சின்ன தலைவலி, காய்ச்சல், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே எனக்கு இந்த 12 வருஷத்துல வந்ததே இல்லை.
இன்னைக்கு நான் இவ்வளோ சந்தோஷமா ஜாலியாக இருக்கேன்.
கோவம் நிறைய குறைஞ்சிருக்கு இப்போ.
தனி மனிதனுடைய ஆரோக்கியம் அவன் கையில் தானே இருக்குது. கவர்மெண்ட்டாக ஒரு பக்கம் முடியும், நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில் வச்சா தானே.
திரும்பி என்னால் ஸ்போர்ட்ஸ் பண்ண முடிஞ்சது. அதே ஆக்டிவ்னஸோட ஸ்கூல்ல எவ்வளோ ஆக்டிவா இருந்தனோ அதே அளவுக்கு பல பேர் ஆச்சரியப்பட்டாங்க.
கம்ப்ளீட்டாக எனக்கு இப்போ சைனஸ் ட்ரபிளே கிடையாது.
ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்னு, கோவம் என்ன அர்த்தம்னா, நம்ம உடல் நம்ம மனம் நம்ம கையில் எடுத்துக்கல. அதனால தான் யோகான்றது ரொம்ப தேவையாக இருக்குது.
என்ன மாதிரி ஒரு நார்மல் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் நான் நினைக்கிறேன்.
It would be an understatement to say that it was life transforming.
ஃபேமிலியில் எந்த ஒரு ஃப்ரிக்ஷனும் இல்லாமல் நான் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்குது.
என்னென்னமோ பெரிய பெரிய புக்கெலாம் படிச்சிருக்கிறேன், கோயிலுக்கு ரெகுலராக போய்கிட்டு இருக்கிறேன். அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு மாற்றம்.
ரிலேஷனு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து, இந்த அக்கா 64 வயசுல அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இப்போ எவ்வளோ ஆக்டிவா இருக்காங்களே.
75 லட்சம் ரூபாய் பயிற்சி இல்லைன்னு வச்சுங்க, என்ன வேணாலும் ஆயிருக்கும் இந்த உடம்பு.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, எப்படி நீ மட்டும் இவ்வளோ ஜாலியாக இருக்கிறேன்.
It's been 4 years. It's one of the best thing that has happened to me.
இல்லை இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த மாதிரி குரு இல்லை. மத சம்மந்தப்பட்ட இல்லை வழிபாடு சம்மந்தப்பட்ட எந்த பயிற்சியும் இல்லாத என்ன போல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருந்தது.
வெள்ளம் வருதும், தீ வருதும், நோய் வருதும், இது நாம் ஓரளவுக்கு தான் நிர்ணயிக்க முடியும். 100% நம்ம கையில் அதை நாம் நிர்ணயிக்க முடியாது. ஆனால் அது நாம் எப்படி நடத்துக்கிறோம் நம்ம கையில் இருக்குது.